என்னாச்சு பெரியம்மா, வீட்ல யாருமே காணா?
இரு இரு, உங்கள் அக்கா இங்கே தான் எங்கேயாச்சும் கிடப்பா. அவள் லீவு தான் சொன்னல, இங்கே தான் கிடப்பா, இரு.
சரி சரி, கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
ஏ வித்யா, வித்யா, யார் வந்திருக்கான்னு பாரு, இங்கே வா. இருமா இருமா, வரேம்மா இருமா. என்னதான் செய்வாளோ, யார் வீட்டுக்குள்ள நுழைஞ்சாலும் ஒன்றும் தெரியாது. திருட்டு பையன் கூட வீட்டுக்குள்ள நுழைஞ்சிடலாம். அப்படியே கதவெல்லாம் திறந்து போட்டு உள்ளே போய் உக்காந்துடுறா. போதும்மா, போதும் போதும், நான் தான் வந்துட்டேன்ல, என்னை டேமேஜ் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க. இங்கே பாரு யார் வந்திருக்கானே. யாரு இந்த பையன்? அந்த பையன் தானம்மா உங்களோட தங்கச்சி பையன், அவன் தானே அவன். பரவாயில்லையே, ஞாபகம் வச்சிருக்கியே, அவனே தான். இன்னைக்கு கடைக்கு போகும்போது ரோட்டில் பார்த்தேனா, அவனும் இன்னைக்கு ஸ்கூலுக்கு லீவா. அதான் வாயா நம்ம வீட்டுக்கு போயிட்டு வருவோன்னு கூட்டிகிட்டு வந்தேன். ஓ அப்படியா, சரி சரி. டேய், எதுக்குடா நீ ஸ்கூல் போகல இன்னைக்கு?
மேடம் எதுக்கு ஸ்கூலுக்கு போல?
என்ன நம்ம இவனை கேள்வி கேட்டால் இவன் நம்மளை கேள்வி கேட்குறான். ஒருவேளை அம்மா நம்மளை பற்றி எல்லாம் சொல்லி கூட்டிகிட்டு வந்திருப்பாங்களோ? அப்படி சொல்லியிருக்காதே பார்த்த உடனே அம்மா எதையும். ரொம்ப திமுறா கேட்குறேன், நீங்கள் ஏன் போகலன்னு. சரி, எதையாச்சும் சொல்லுவோம், நம்ம பில்லப்பு தான் நமக்கு முக்கியம். அது நான் வந்து 10th படிக்கிறேன்ல, அதனால் நான் ஸ்டடி பிரேக் எடுத்திருக்கேன். நீ எதுக்கு அதெல்லாம் கேட்குற? நீ ஏன் போகலன்னு நான் கேட்டேன், ஏன் போகல நீ? இப்போ எதுக்கு ரெண்டேரும் சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க லூசு மாதிரி?
பெரியம்மா ஸ்டடி பிரேக் ஆமே, ஸ்டடி பிரேக்கு.
பாத்தியா, நான் அப்பவே சொன்னேன்னா உங்கள் அக்கா இப்படிதான் போய் பொய்யா பேசிட்டு தெரியவா. இப்போ என்ன உங்களுக்கு ரெண்டே இருக்கும்? வாரம் பூரா படிக்கிறேன், எனக்கு இன்னைக்கு படித்து படித்து கொஞ்சம் தலை வலிக்குதுன்னு லீவ் போட்டேன். இப்போ எதுக்கு நீங்கள் அவங்ககிட்ட அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு என்ன பிரச்சனை முத? இங்கே பாரு, உன் லட்சணம் என்னன்னு உன் தம்பிக்கிட்ட சொல்லி தான் கூட்டிகிட்டு வந்தேன். சும்மா அவங்ககிட்ட போய் சொல்லாத. நீ யாருன்னு அவனுக்கு தெரியும், அவன் யாருன்னு உனக்கு தெரியும். பேசாமல் அமைதியாக ஒழுங்காக பேசு. ஏன் நீ லீவ் போட்டேன்னு ஒன்று போய் உள்ள உண்மையை சொல்லு. நினச்சேன் நினச்சேன், அப்போவே நினச்சேன். அவன் திமுறா சிரிச்சு கேள்வி கேட்கும் போதே நினச்சேன், எல்லாம் உங்கள் வேலை தானா? இப்போ என்ன இல்லாத பொல்லாததையுமா சொல்லிட்டேன்? நீ அப்படிதானே பண்ணுவ. அப்படி யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னா மேடம் ஒழுங்கா நல்ல பிள்ளையா ஒழுங்கா படிக்க பாருங்க. உனக்கு ஒன்று தெரியுமா, இந்த பையன் தான் கிளாஸ்லேயே ஃபஸ்ட்டாக. அவன் தங்கச்சி கூட இவன் தான் சொல்லி கொடுக்குறானா தெரியுமா? அப்படி படிக்கிறான் அந்த பையன். யாரு இவன்? இவனை பார்த்தா அப்படி தெரியலையே.
வித்யாக்கா, சத்தியமா நான் தான் கிளாஸ்லயே ஃபர்ஸ்ட் தெரியுமா? என் வீட்டுல ஒரு எலிவால் இருக்கு, அந்த எலிவாலெல்லாம் சுத்தமா படிக்காது. நான் தான் சொல்லி கொடுத்து அதுக்கே பாஸ் ஆக வச்சிருக்கேன் தெரியுமா?
எல்லாரும் பில்டப் போடலாம், உங்க அம்மா கிட்ட கேட்டாதான் ஓ லட்சணம் தெரியும். நான் இரு, நீ எங்கள் அம்மா கிட்ட என் சப்போர்ட் வாங்குற? கண்டிப்பாக நான் உங்கள் அம்மா கிட்ட எங்கள் அம்மா பேசுனதுக்கப்புறம் நான் எங்கள் சித்தி கிட்ட போய் ஒட்டிக்கிடுவேன். ஏய், ஒழுங்காக பேசி இருக்கும்போது எதுக்கு அவளெல்லாம் நீ இழுக்கிற? சும்மா அவளை பற்றியெல்லாம் பேசிகிட்டு இருக்கக்கூடாது. கொஞ்ச நேரம் அமைதியாயிரு, அப்புறம் என்ன கோவம் வந்துச்சுன்னா அடிச்சு விடுவேன்.
என்னடா இது, இப்போ நம்ம என்ன தப்பாக சொல்லிவிட்டோம்னு அம்மா இப்படி பண்ணிட்டு இருக்காங்க? இவங்க மட்டும் அவனை பெரியம்மான்னு கூப்பிட சொல்லி பேச சொல்லுவாங்களாம், நம்ம மட்டும் நம்ம சித்திக்கிட்ட பேசக்கூடாதா? இதெல்லாம் எந்த ஒரு நியாயம்? இப்போ எதுக்குமா திட்டிக்கிட்டு இருக்கீங்க? நீங்கள் மட்டும் அவனை பெரியம்மான்னு சொல்கிறான்னு சொல்லி கூப்பிட்டு வந்து பேசுகிறீங்க, அப்புறம் அவங்களுக்கு ஆசை இருக்காதா? எனக்கெல்லாம் தெரியாதுப்பா, அவங்க பேசுனா நானும் போய் பேசிடுவேன்.
பரவாயில்லையே, நம்ம பெரிய கேட்டாலுதான் நம்ம வித்யாக்கா சும்மா டப்பு டப்புன்னு பட்டாசு மாதிரி வெடிக்கிறாங்களே. நான் கூட என்னமோ நினைச்சேன், மக்கு பொண்ணா இருக்குன்னு பார்த்தா சூப்பர் பொண்ணா இருக்கே நம்ம வித்யாக்கா. சரி, நம்மளும் இனிமே நம்ம வித்யாக்கா கிட்ட கொஞ்சம் பார்த்து தான் பேசணும். பெரியம்மாக்கே இவ்வளோ டோஸ் விழுகுது.
இங்கே பாரு, சும்மா சும்மா பெரிய மனுஷன் மாதிரிலாம் பேசுறதெல்லாம் வச்சுக்காத. நான் சொல்லுவேன், எனக்கு நான் என்ன தப்பு பண்ணேன், அதனால நான் சொல்லுவேன். நீ எதுக்கு அவளை பற்றியெல்லாம் பேசிகிட்டு இருக்க? ஆ, இது நல்லா இருக்கே. இவங்க மட்டும் அவன்கிட்ட பெரியம்மான்னு சொல்லி பேசுவாங்களா, நான் மட்டும் எங்கள் சித்திக்கிட்ட பேசக்கூடாதா? அதெல்லாம் முடியாது, நானே எங்கள் சித்தியை பார்த்தா பேசுவேன்.
பெரியம்மா.
என்னையா? அம்மாடி, அங்கே திரும்பினோடனே மூஞ்சி மாற்றிட்டாங்க. அது சரிதான், என்னைக்காச்சும் என்கிட்ட இப்படி சிரிச்சுக்கிட்டே பேசுகிறாங்களா? அவனை பார்த்தோன்னே சிரிச்சுக்கிட்டே பேசுகிறாங்க.
பெரியம்மா, ஏன் எங்க அம்மா கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்றீங்க? எங்க அம்மா பாவம் தானே.
அதுக்கு இல்லையா, உங்கள் அம்மா பாவம் தான், இல்லைன்னு சொல்லலை. உங்கள் அம்மா அப்படி பண்ணிட்டா, என்னைய கோவப்படுத்திட்டு போயிட்டாளா, அதான் சும்மா பேசாமல் இருக்கேன். கொஞ்ச நாள் சென்று அவட்ட பேசிக்கலாம். அதனால தான் அவட்ட சொல்கிறேன், இவளுக்கு புரியவே மாட்டேங்குது.
பாவம் பெரியம்மா எங்க அம்மா.
பாவம் தான், யார் இல்லைன்னு சொன்னா? இன்னைக்கு பாரு, பெரியம்மா கூப்பிட்ட உடனே நீ எப்படி வீட்டுக்கு ஓடோடி வந்திருக்க. ஆனால் உங்கள் அம்மாவை சின்ன வயசுலேருந்து நானும் எங்கள் அம்மாவும் நல்லா வளர்த்தோம். நானும் அப்போ சின்ன பிள்ளை தான் இருந்தாலும் அவள் என் தங்கச்சி தங்கச்சி நான் அவளுக்கு எல்லாத்தையும் எனக்கு வாங்கி கொடுக்கறதா அவளை கொடுத்து கொடுத்து அவளை நான் நல்லா பார்த்துக்கிட்டேன். அப்போ அப்படிப்பட்டவ என்கிட்ட எப்படி இருந்திருக்கணும்? உண்மை சொல்லியிருக்கணும்ல. அவன்கிட்ட உண்மையே சொல்லாமல் எங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டா. அதனால தான் எனக்கு அவன் மேலே கோவம், வேற ஒன்றும் இல்லை.
பெரியம்மா, நான் ஒண்ணு சொன்னா கேப்பீங்களா?
சொல்லியா, உன்னை இத்தனை வருஷம் சென்று இப்போதான் பார்த்துருக்கேன். நீ சொல்லி இந்த பெரியம்மா செய்யாமல் இருப்பனா? உனக்கு என்ன வேணுமோ கேளு. உனக்கு ஏதாச்சும் பிடிச்சது சாப்பிட வேணுமா, இல்லை பொம்மை வேணுமா, ஸ்வீட் வேணுமா, எது வேணாலும் கேளு, இந்த பெரியம்மா உனக்கு செஞ்சு தருவேன். அம்மாம்மா, எனக்கு இப்படி ஒரு நாள் ஆஃபர் கிடைக்க மாட்டேங்குதே. ஒருவேளை நம்ம சித்திக்கிட்ட போனா சித்தி நமக்கு இப்படி ஆஃபர்லாம் கொடுப்பாங்களோ? பேசாமல் இவன்கிட்ட உங்கள் வீடு எங்கே இருக்குடான்னு கேட்டு இவன் போகும்போது பின்னாடியே தொத்திக்கிட்டு ஓடி போயிடும் நமக்கு தெரியாமல். போய் சித்தியை பார்த்து பேசினாதான்ப்பா எனக்கு மனசாரும்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் பெரியம்மா.
அட, இவன் ஏன் திடீர்னு மூஞ்சி இப்படி மாற்றிட்டான்? எனக்கெல்லாம் யாராச்சும் இப்படி ஆஃபர் கொடுத்தா மொதல எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்டுருவேன். இவன் என்ன, எங்கள் அம்மா எவ்வளோ பெரிய ஆஃபர் கொடுத்துருக்காங்க, மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கேன். என்ன சொல்கிறான்னு கேட்பான். ஏயா திடீர்னு இப்படி ஆயிட்ட? உனக்கு என்ன வேணுமோ என்கிட்ட கேளு. எதுக்கு இப்படி நீ சோகமாக இருக்க?
பெரியம்மா, எங்க அம்மாட்ட மட்டும் பேசுங்க பெரியம்மா. என் கூட எங்க வீட்டுக்கு வரீங்களா? நீங்க கூப்பிட்ட உடனே நான் வந்தேன்ல. நான் இப்ப நான் கூப்பிடுறேன் உங்களை. எங்க வீட்டுக்கு வாங்க பெரியம்மா, ப்ளீஸ் பெரியம்மா. ஐயோ, வருவாங்களான்னு தெரியலையே. சரி, நிமிர்ந்து அவங்கள பாப்போம். அவங்க முகத்தை எப்படி வச்சிருக்காங்கன்னு பார்த்தா தானே தெரியும். தரையவே பார்த்து பேசிட்டு இருக்கேன். பார்க்கல நம்மள. அவங்களும் சோகமாயிட்டாங்க. அப்படின்னா நம்ம போடுற பிட்டு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். பெரியம்மாவும் பாவம் தான், ஆனா எங்க அம்மாவும் பாவம் தானே. இன்னும் எத்தனை வருஷம் தான் இப்படியே பேசாம இருப்பாங்க ரெண்டு பேரும். நம்ம தான் இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல ஒரு பாலமா செயல்படணும். சரி, நம்ம நடிப்பு திறமைய தொடங்குவோம்.
பாரு, குள்ள கத்திரிக்காய் மாதிரி இருந்துக்கிட்டு எவ்வளோ பெரிய விஷயத்த அசால்ட்டாக கேட்குறேன் எங்கள் அம்மா கிட்ட. இதே இதை நான் கேட்டிருந்தேன் சப்புன்னு எனக்கு அறதா விழுந்திருக்கும். கேட்டு தைரியமாக நிற்கிறான் என் பாட்டுக்க. என்ன இந்த அம்மாவும் போச மாத்தாம அப்படியே நின்றுக்கிட்டு இருக்காங்க பதில் சொல்லாமல். என்னையா இப்படி என்னை இக்கட்டான சூழல் மேலே கொண்டு வந்து நிப்பாட்டிட்ட? உனக்கு பெரியம்மாவை பார்த்தா பாவமா இல்லையா? பெரியம்மா இப்போ வரல, இன்னொரு நாள் உங்கள் வீட்டுக்கு வருவேன், சரியா?
பெரியம்மா, நான் பிறந்ததுல இருந்து உங்ககிட்ட எதுவுமே கேட்டது இல்லைல்ல பெரியம்மா. எனக்காக இது ஒரு விஷயத்தை மட்டும் பண்ணுங்க பெரியம்மா, ப்ளீஸ் பெரியம்மா. எங்க அம்மாவும் ரொம்ப பாவம் தானே. உங்களை எப்ப பார்த்தாங்களோ அப்போல இருந்து வீட்டுல வந்து அழுதுகிட்டே தான் இருக்காங்க. எங்க அம்மா சிரிச்சே நான் பார்க்கல பெரியம்மா. ப்ளீஸ் பெரியம்மா, வாங்க பெரியம்மா.
என்னையா நீ இப்படி பண்ற? சரி, உனக்காக உங்கள் வீட்டுக்கு நான் வர்றேன் நீ போகும்போது. ஆனால் இப்போ நீ இங்கே இருந்துட்டு தான் போகணும்.
ஒர்க் அவுட் ஆகுது, ஒர்க் அவுட் ஆகுது. உன் நடிப்பு திறமையை காட்டுறா, நடிப்பு திறமை இன்னும் ஏத்து. பெரியம்மா, நீங்க மட்டும் இல்ல, இப்ப வரும்போது வித்யாக்காவையும் சேர்த்து வேணா கூட்டிட்டு வரீங்களா? ப்ளீஸ் பெரியம்மா. எங்க வீட்டுக்கு போகும்போது நீங்க ரெண்டு பேர் மட்டும் கூட இப்போதைக்கு வாங்க. அப்புறமா சத்யாக்கா எல்லாரையும் கூட்டிட்டு போலாம்.
சரியா, நீ வேற எது சொல்லி கேட்டிருந்தாலும் பெரியம்மா வேணான்னு சொல்லியிருப்பேன். நீ என்கிட்ட நான் பிறந்ததுலேருந்து உங்ககிட்ட ஒன்றுமே கேட்டதில்லை இல்லை பெரியம்மான்னு சொல்லிட்டேன். உங்கள் அம்மா பண்ணதுக்கு நீ என்ன பண்ணுவ பாவம்? எனக்கு உன் சந்தோஷம் தான் முக்கியம், அதுக்கப்புறம் தான் என் கோபமெல்லாம். அதனால நான் வர்றேன்.
போடே, Jolly jolly, super பெரியம்மா. நீங்க நான் சொன்ன உடனே ஒத்துக்கிட்டீங்க.
இவன் என்ன திடீர்னு லூசு பிடிச்ச மாதிரி சிரிக்க ஆரம்பிச்சிட்டான். அப்போ திட்டம் போட்டு தான் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கான். எங்கள் அம்மாவை சமாதானப்படுத்தி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும்னு. எங்கள் அம்மாவும் கூமுட்ட மாதிரி சரின்னு சொல்லிருச்சு. இதே நான் சொல்லியிருக்கணும், எனக்கு விளக்க மாதிரி பிஞ்சிருக்கும். அவன் சொன்னான்றதுனால சரி உடனே போவோங்கிறாங்க. எப்பா ஒரு வழியாக சிரிச்சிட்டியாப்பா? நல்லா உன் பெரியம்மா மாதிரியே பிடிவாதக்காரனா பிறந்திருக்க. அப்படி என்ன மாதிரியே இருக்க நீ. ஆஹா, அவன் ஏதாச்சும் பிடிவாதம் முடிச்சு கேட்டால் பெரியம்மா மாதிரி இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஏதாச்சும் நின்ன இடத்துல இருந்தே எனக்கு இது வேணும்னு கேட்டால் உடனே நம்மளை தூக்கி போட்டு மிதிக்கிறது. என்னடா நியாயம் இதெல்லாம்?
பெரியம்மா நீங்க சூப்பர் பெரியம்மா. எங்க அம்மாவோட நீங்க பெஸ்ட். நான் சொன்ன உடனே சரின்னு கேட்டுட்டீங்களே. சரி பெரியம்மா, கிளம்புவோமா எங்க வீட்டுக்கு?
இரியா, இப்போதானே மொத மொத எங்கள் வீட்டுக்கு நீ வந்திருக்க. ஏதாச்சும் சாப்பிட்டுட்டு ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் சென்று போகலாம்.
நீங்க சொல்றதும் சரியா. சரி, ஏதாச்சும் சாப்பிட்டுட்டே போலாம். ஆனா பெரியம்மா, இனிமே வாரம் வாரம் உங்க வீடு தான். சனி ஞாயிறு ஆச்சுன்னா ஓடி வந்து இங்க இருந்துக்குவேன், சரியா?
நீ வாப்பா, உன்னை யார் வர வேணாம்னு சொல்லுவா இந்த வீட்டுக்குள்ள? நீ வா, அடுத்த தடவை வரும்போது தங்கச்சியும் சேர்த்து கூட்டிட்டு வா, சரியா?
தங்கச்சி என்ன தங்கச்சி, அடுத்த தடவை வரும்போது அம்மா, தங்கச்சி, அப்பான்னு எல்லாரையும் கூட்டிட்டு வந்துடுறேன் உங்க வீட்டுக்கு. ஒரு ஒரு வாரத்துக்கிட்ட இங்க டேரா போடுறதுக்கு மட்டும் நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா ஜாலியா இருக்கும். ஒரு ஒரு வாரத்துக்கு ஸ்கூலுக்கு லீவ் போட்டு எல்லாரையும் கூட்டிட்டு வந்து இங்க உட்கார வச்சிருவேன். என்ன சொல்றீங்க?
சரியா, ஒரு வாரம் என்ன, ஒரு மாதம் கூட நீ வந்து இங்கே இரு, உன்னை யார் வேணான்னு சொல்ல போறா?
அப்ப சரி, இங்க ஒரு வாரம் டேரா போட்டுற வேண்டியதான்.
அசால்ட்டா ஒரு வாரம் லீவ் போடுறதுக்கு சரின்னு சொல்கிறாங்க பாரு. ஏம்மா என்ன உனக்கு? ஏம்மா அவன் தான் சின்ன பையன், ஒரு வாரம் லீவ் போட்டு ஸ்கூலில் இருந்து இருக்கேன்னு சொல்கிறான். வீட்டுக்கு வந்து நீங்களும் சரி சரின்னுட்டு இருக்கீங்க, ஸ்கூலில் திட்ட மாட்டாங்களா அவனை? இங்கே பாரு, அந்த பையன் 9ஆப்போ என்னமோ தான் படிக்கிறான். உன்ன மாதிரியா 10ஆ படிச்சு லீவ் போட்டுக்கிட்டு இருக்கேன். பெரிய அவமானம். ஏம்மா ஏதோ ஒன்று, அவன் லீவ் போட மட்டும் சரின்றீங்க, நான் லீவ் போட மட்டும் திட்டுறீங்க. ஏ மாடு, அந்த பையன் இப்போ தான் ஸ்கூலுக்கே சேர்ந்து 2 நாள் தான் போயிருக்கானா. அதுக்குள்ளே 2 நாள் அவங்க அத்தை வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டான். ஏ நானே அந்த பையனை ரொம்ப நாளாக பார்க்கல. அவனை ஒரு வாரம் என்ன, ஒரு வருஷம் அவனை லீவ் போட்டு வீட்டில் இருந்து பார்த்துக்கோங்கன்னா கூட இருப்பேன். பேசாமல் இரு, சும்மா எதனாலும் போட்டு பேசிகிட்டு இருக்காத. என்ன பண்ணி தொலைங்க போங்க. நீ உக்காரியா, நான் பெரியம்மா போய் உனக்கு ஏதாச்சும் சாப்பிட்றதுக்கும் குடிக்கிறதுக்கும் எடுத்துகிட்டு வரேன். எவ்வளோ அழகா பிள்ளை இங்கிலீஷ் பேசுது. ச்சே, நல்ல பையன். ஓகேலாம் ஒரு இங்கிலீஷ் ஐயா. எப்பா இவங்கள தாங்க முடியல.
சரி பெரியம்மா, நீங்களும் மறந்துடாதீங்க. நான் சாப்பிட்டதுக்கு அப்புறம் எங்க வீட்டுக்கு போகணும், சரியா?
சரியா சரியா, நீ சாப்பிடவும் நம்ம உங்கள் வீட்டுக்கு போவோம். நீ உக்காரு, சோஃபால உக்காரியா, நான் போய் சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு வந்துடுறேன்.
சரி பெரியம்மா, நான் இங்கே உட்காந்துருக்கேன், போயிட்டு வாங்க.
தள்ளு, குறுக்க நிற்காம. அந்த பயலுக்கு ஏதாச்சும் எடுத்துட்டு வந்து கொடுக்கணும். போங்க மேடம், போங்க போங்க.
என்ன வித்யா, எப்படி நான் சொல்றதை எப்படி எங்க பெரியம்மா கேக்குறாங்க பாத்தியா?
வித்யாவா? கொன்று போடுவேன். அக்கான்னு சொல்லி கூப்பிட்றா.
என்னை விட ஒரு வயசு தானே மூத்தவ, அக்கான்லாம் சொல்ல முடியாது.
அக்கான்னு கூப்பிட முடியாதாமே அக்கான்னு? நீ அக்கான்னு கூப்பிடல, என்கிட்ட அடி தான் வாங்குவேன்.
பெரியம்மா கூப்பிடவா? பெரியம்மா.
நீ இவ்வளோ மெதுவாக கூப்பிட்டா எங்கள் அம்மா கேட்டுருமா? நான் எத்தனை நாள் ஹாலில் இருந்து காட்டு கற்று கத்திருக்கேன் தெரியுமா? எங்கள் அம்மாக்கெல்லாம் கேட்காது. அப்படியே நீ எங்கள் அம்மா கூப்பிட்டாலும் நான் சொல்லுவேன், ஏம்மா இந்த பையன் சொல்கிறதே கேட்க மாட்டேங்கிறான், அக்கான்னு கூப்பிட மாட்டேங்கிறான்னு சொல்லுவேன். அப்போ நீ தானே திட்டு வாங்குவ.
ஒரு சின்ன திருத்தம் வித்யா, பெரியம்மா என்ன திட்ட மாட்டாங்க, உன்னதான் திட்டுவாங்க. ஏன்னா அவங்க ஏன் பெரியம்மா.
அவ்வளோ ஆயிடுச்சு.
அப்புறம் நான் பெரியம்மான்னு கத்துனா எங்க பெரியம்மா என்னன்னு கேட்க மாட்டாங்கன்னு சொன்னேல, நான் மெதுவா பெரியம்மான்னு இங்க இருந்து கூப்பிடுறேன், எப்படி என்னன்னு கேக்குறாங்கன்னு பாரு. பெரியம்மா.
அங்கே சவுண்டே வரல. என்னையா இரு, இந்த வந்துடுறேன். இந்த சாப்பாடு உனக்கு தான் எடுத்துட்டு இருக்கேன், வர இரு.
பார்த்தேல ஐயாவோட பவர, அதெல்லாம் உனக்கு வராது. சரி சரி, நான் மூஞ்சி கை காலெல்லாம் கழுவிட்டு நல்ல பிள்ளையா நீ போய் கிளம்பு. எங்க வீட்டுக்கு வேற நீ வரணும். போ போ.
அங்கே வந்துட்டு தானே உனக்கு இருக்கு. நான் எங்கள் சித்தியை பார்க்கும்போது இரு, நானும் இதே மாதிரி பண்ணுவேன்.
பண்ணிக்கோ பண்ணிக்கோ, அங்கேயும் செல்ல பிள்ளை நான் தான், இங்கேயும் செல்ல பிள்ளை நான் தான். ஏன்னா நானே அப்படித்தான், நான் எங்க போறேனோ அங்க நான் செல்ல பிள்ளையா மாறிடுவேன்.
ஆமாம், கிழிச்சேன். செல்ல பிள்ளையான் செல்ல பிள்ளை. உன்கிட்ட பேசிகிட்டு இருக்க நேரத்துக்கு நான் போய் குளிச்சுட்டு கிளம்பவாச்சும் செய்வேன். நான் போய் கிளம்புறேன்.
போ போ, இதுக்குதான் உன்ன மாதிரி சின்ன பிள்ளைங்கிட்ட பேசுறதே இல்லை. போய் கிளம்பு, ஓடு.
ரொம்ப இதான் பண்ணுறான் அந்த பையன்.
நாங்கெல்லாம் யாரு? மறக்காம நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. எல்லாரும் நம்மளோட சேனலுக்கு வீடியோவை லைக் பண்ணுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அப்புறம் நாளைக்கு போடுற வீடியோவை பார்க்க மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு நம்ம காமாட்சி பெரியம்மா எங்க அம்மா மீனாட்சியை பார்க்க வர்றாங்க. அங்க என்னென்ன நடக்குதுங்கிறதெல்லாம் நாளைக்கு போற வீடியோல கண்டிப்பா கவர் பண்ணி போட்டுருவோம். Thank you friends, bye.